இருபது வயது இளம் பெண்ணை பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்த இளைஞரை காவலர்கள் கைது செய்தனர். ஏலப்பாறை சப்பாத்து பகுதியைச் சேர்ந்த ஜெஸ்பின் சஜியை தான் காவலர்கள் கைது செய்துள்ளது.
இருபது வயது பெண்ணை பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று பலாத்காரம் செய்த இளைஞரை தங்கமணி காவலர்கள் கைது செய்தனர். ஏலப்பாறை சப்பாத்து பகுதியைச் சேர்ந்த ஜெஸ்பின் சஜி என்ற நபர்தான் கைது செய்யப்பட்டது. கஞ்சிக்குழி காவல் நிலையத்தின் எல்லையிலுள்ள இருபது வயது பெண்ணை இன்ஸ்டாகிராம் வழியாக இரண்டாயிரத்தி இருபதில் அறிமுகமான குற்றவாளி கால்வரி மவுண்ட், கோட்டயம், கட்டப்பனை போன்ற இடங்களுக்கு அழைத்து சென்று பல்வேறு சுற்றுலா விடுதிகளில் வைத்து பலாத்காரம் செய்து மொபைல் போனில் ஆபாச வீடியோங்களும் எடுத்துள்ளான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் முதல் நவம்பர் வரையுள்ள கால அளவில் தான் பலாத்காரம் நடத்தப்பட்டுள்ளது. பல நாட்களுக்கு பின்பு குற்றவாளி இந்த பெண்ணின் ஆபாச வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். இதை அறிந்த இந்த பெண் உப்புத்தரை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். தொடர்ந்து உப்புத்தரை காவலர்கள் தங்கமணி காவலர்களிடம் வழக்கு கைமாறினர். தொடர்ந்து தங்கமணி காவலர்கள் குற்றவாளியை வீட்டுக்கு சென்று கைது செய்தனர். எலக்ட்ரிக்கல் வேலை செய்து வரும் குற்றவாளி ஏராளமான பெண்களிடமும் இதுபோன்று நடந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கட்டப்பனை ஏஎஸ்பி ராஜேஷ்குமாரின் உத்தரவுப்படி Thangamani police inspector M P A B, A S I Shaila, சிபிஓக்களான சுனில், ராஜேஷ், அபின் போன்றவர்கள் சேர்ந்து குற்றவாளியை கைது செய்தனர். News bureau, Idukki.